பாட்டி நிக்குதே, இந்தாண்ட வந்து உக்காந்துக்க.
இருங்க ஆண்டி, பாட்டி வந்து உட்காருங்க.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஃப்ரீ டிக்கெட்டில் வர லேடிஸ்க்கு தனியாக சீட்டு இடம் ஒதுக்குது. ஆம்பளைங்க நம்ம காசு கொடுத்து நின்றுக்கிட்டு வரோம்.
தமா துண்டு குழந்தை கூட தெரியும் துட்டு இல்லாம டிக்கெட்டு ஏன் கவர்மெண்ட் குடுக்குது லேடிஸ்க்குன்னு. நீ கேள்வி கேட்டு நிக்கிற. ஆ
நாலு பூரா வீட்டுல நின்னுக்கிட்டே வேலை செய்யறோம், நின்னுக்கிட்டே தான் இருக்கோம். உட்கார கூட ரெஸ்டே இல்லாம வேலை செய்யறோம். வீட்டுல ஒரு மரியாதையும் கிடைக்கல. இங்க வந்தா கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்டா இருக்கலாம்னு பார்த்தோம், அதுவும் இல்லை. நீங்களா வீட்டுக்கு போனீங்கன்னா உட்காந்து பேப்பர் பாக்குறீங்க, டிவி பாக்க, உட்காந்ததுல காஃபி வருது. நாங்க வெளியில உழைச்சிட்டு வீட்டுக்கு போனாலும் கிச்சனுக்கு தான் நேரா போறோம். கொஞ்ச நேரம் உட்காந்துருக்குது உனக்கு பொறுக்கலையப்பா, என்னப்பா நீ?
இந்த சின்ன வயசுல நீ ஷோக்கா சீட்ல குந்தின்னு வரணும், உன்னை பெத்த தாய்ங்க நாங்களா நின்னுன்னு வரணுமா?
பெண்களுக்கு மாதாந்திர சுழற்சி, பீரியட்ஸ் இதெல்லாம் இருக்கும். இதை பத்தி எல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருப்பாங்களா? இவ்வளவு பெரிய பையனா வளர்ந்துருக்க, நைன்த்து டென்த்ல எல்லாம் இதை பத்தி எல்லாம் நீ படிச்சிருப்பிய சிலபஸ்ல, எல்லாம் மறந்து போச்சா? பயாலஜில இது மாதிரி எல்லாம் எதுக்கு சிலபஸ் வச்சாங்க? இந்த மாதிரி பஸ்ல எல்லாம் லேடிஸ் வரும்போது நீ புரிஞ்சுக்கணும்னு தான் இதெல்லாம் வச்சாங்க.
வீட்டில் மட்டும் உங்களுக்கு என்ன பெருசாக சுதந்திரம் கிடச்சிருச்சா? அங்கேயும் முக்காட்டு போட்டு கொத்தடிமை தானே இருக்கீங்க. வெளியில் வந்தால் மட்டும் ஏன் எங்களோட போட்டி போடுறீங்க?
நீ சொல்ற ட்ரெஸ் எல்லாம் நாங்க போட முடியாது, எங்க சௌரியத்துக்கு தான் நாங்க ட்ரெஸ் பண்ண முடியும்.
இந்த பையன்கிட்ட எல்லாம் நீ ஏன் பேச்சு கொடுக்குற? இவங்க கிட்ட பேசினா நமக்கு தான் எனர்ஜி வேஸ்ட் ஆகும். இவங்க என்ன காலேஜுக்கு படிக்கவா போறாங்க? ஒவ்வொரு பொண்ணும் என்ன ட்ரெஸ் போடுறா, இவ ஜீன்ஸ் போட்டாலா சல்வார் போட்டாலா, இத பார்க்கத்தான் புறப்பட்டே வர்றாங்க. இவங்க படிக்கிறதுக்காக வீட்டை விட்டு புறப்பட்டு வரல. இவங்க எல்லாம் பொம்பளை பிள்ளைங்களை வம்பிழுக்கணும், பொம்பளை பிள்ளைங்களை சைட் அடிக்கணும், இதுக்குதான் வீட்டை விட்டே புறப்பட்டு வராங்க. பொம்பளைங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் போடணும்னு தான் நினைக்கிறாங்க. ஏ சோமாரி, நீ காலேஜ் போக வந்தியா? எதுக்கு நீ வந்து நிக்கிற? பொண்ணுங்க என்ன செய்யணும், என்ன ட்ரெஸ் போடணும், எல்லாத்தையும் உன்கிட்ட தான் கத்துக்கணுமா? இவங்க பேசுறதுக்குலாம் நம்ம பதில் சொல்லவே கூடாது.
இவனுக்கு இப்ப பதில் சொல்லலைன்னா இதே கேள்வியை லாஸ்ட் வரையும் கேட்டுக்கிட்டே இருப்பான். சிவனுக்கு ஒரு ராத்திரி, லேடிஸ்க்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி. ஏன்னா லேடிஸ்க்கு எல்லாமே ஒன்பது மடங்கு தேவைப்படும். அதுக்காக தான் கவர்மெண்ட் பஸ்ல லேடிஸ்க்கு இட ஒதுக்கீடு சீட் எல்லாம் கொடுக்குது.
உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்லாம் பொண்ணுங்க போட்டுன்னு வரணும், நீ குந்தின்னு அதுங்களை பார்த்துனே வருவ.
நீ சொல்றபடியே நாங்க ட்ரெஸ் பண்ணணும், நீ சொல்றபடி நாங்க கேட்கணுமா?
பொண்ணுங்க என்ன ட்ரெஸ் போடணும்னு சொல்றியே நீ கஸ்மாலம், என்னைக்குதான் உன் ஜீன்ஸ் பேண்ட்டை நீ தோச்சிய?
நீ ஜீன்ஸ் பேண்ட்டை துவைச்சே ஒரு வருஷம் இருக்கும்.
எங்களுக்குன்னு தனியா கடவுள் ஒரு பிரெயின் கொடுத்துருக்காரு. எங்க பிரெயின் படி தான் நாங்க வாழ்வோம். உன் பிரெயினை ஜெராக்ஸ் எடுத்து எங்களுக்கு வைக்கல. எங்களுக்குன்னு தனியா யோசிக்க தெரியும்.
ஏன்பா தம்பி இம்புட்டு கேள்வி எங்களை கேக்குறிய? நான் ஒரே ஒரு கேள்வி உன்னை கேக்குறேன், அதுக்கு ஒழுங்கா நீ பதில் சொல்லிரு. சின்ன வயசுல உங்களுக்கு எல்லாம் வருதுன்னு சொல்றாங்களே, அது என்னது? அந்த கிரஷ். உனக்கு முத முதல்ல ஒரு பொண்ணு மேல வந்திருக்கும்ல, அந்த கிரஷ பத்தி சொல்லு. அந்த பொண்ணை பத்தி உனக்கு என்ன நினைவுல இருக்கு? அந்த பொண்ணுகிட்ட நீ என்ன கவனிச்சு அவ மேல உனக்கு அந்த ஆசை வந்துச்சு சொல்லு பாப்போம்.
நல்லா பசுமையாக ஞாபகம் இருக்கு. பிங்க் கலர் சல்வார் போட்டிருந்தா, கூந்தல்ல போனி டெய்லாக போட்டிருந்தா, சின்னதாக பொட்டு வச்சிருந்தா, தொங்கட்டா வச்ச கம்மல் போட்டிருந்தா, பிங்க் கலர்ல லிப்ஸ்டிக் போட்டிருந்தா. அந்த உதட்டை மறக்க முடியுமா? அதே மேட்சிங்காக பிங்க் கலர்ல நெய் பாலிஷ் போட்டிருந்தா. உங்களை மாதிரி முக்காடு போட்டிருந்தா எனக்கு எதாவது ஞாபகம் இருக்குமா? அவ எங்க, நீங்க எங்க?
ஓ, அப்ப ஒரு பொண்ணை நீ பாத்தீன்னா அவ என்ன பொட்டு வச்சா, அவ என்ன கம்மல் போட்டா, அவ என்ன ரப்பர் பேண்ட் போட்டா, அவ எப்படி கூந்தல் இருந்தது, இதைத்தான் உனக்கு வர்ணிக்க தெரியுது. கொஞ்சமாவது நீ அவளோட அறிவை பார்த்து அவளை நீ காதலிச்சியா? ஒரு பொண்ணு எவ்வளவு புத்திசாலியா இருக்காங்கிறதான் நீங்க ஆம்பளை பையலுக பாக்குறதே இல்லையே. அவ அழகா இருக்காளா, என்ன ட்ரெஸ் போட்டா, ஜீன்ஸ் போட்டாளா, சல்வார் போட்டாளா, என்ன கலர் லிப்ஸ்டிக் போட்டா, இதைத்தான் நீங்க பாக்கணுமா? ஒரு பொண்ணோட இதையெல்லாம் பார்த்துதான் நீங்க காதலிப்பீங்க. ஆனா நாங்க என்ன சொல்றோம், அவளோட புத்திசாலித்தனத்தை பார். அந்த பொண்ணை பத்தி அவ எவ்வளவு புத்திசாலியா இருந்தா, அவ எவ்வளவு அறிவு பூர்வமா உங்ககிட்ட பேசுனா, அதை பார்த்து உனக்கு அவ மேல எந்த ஒரு உணர்ச்சியும் வரல. அவ வெளிப்புற அழகத்தை நீ பாக்குற. ஏண்டா நீங்க எல்லாம் ஒரு பொண்ணோட அறிவை பார்த்து அவளை காதலிக்க மாட்டீங்களா? இப்ப இந்த மேடம் எல்லாம் பிஹெச்டி படிச்சுட்டு தான் காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்காங்க. அவங்க வீட்டுல அவங்கள ஒண்ணும் முடக்கி எல்லாம் வைக்கல, அவங்கள ஒண்ணும் கொத்தடிமையெல்லாம் வைக்கல. அவங்கள நல்லா பிஹெச்டி படிக்க வச்சு காலேஜ்ல நல்ல ப்ரொஃபசர் வேலை, தினம் வீட்டை விட்டு வெளியே போய் நல்லா வேலை பார்த்து நல்லா சம்பாதிக்கலாம். அவங்களுக்கு நல்ல சுயமரியாதை சுய கௌரவம் எல்லாம் இருக்குது. உங்களை மாதிரி பையங்கன்னா வந்து அவங்கள நல்லா தினந்தோறும் ஒரு நியூசன்ஸா அவங்களோட கவனத்தை எல்லாம் திசை திருப்புறீங்க, வேணும்னே தேவையில்லாத கேள்வி எல்லாம் கேக்குறீங்க. இப்ப என்ன, அவங்க உனக்கு பிடிச்ச மாதிரி அவங்க ட்ரெஸ் போடணுமா? அதை நீ பார்த்து ரசிக்கணுமா? அவங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்ல, உனக்கு தான் வேலை வெட்டியா இல்ல, இதுக்கு தான் நீ வீட்டை விட்டு புறப்பட்டு வர. ஆனா அவங்களுக்கு நிறைய நல்ல வேலை வெட்டி எல்லாம் இருக்குப்பா. நாங்க தினந்தோறும் இவங்களெல்லாம் எப்படி சமாளிக்கிறது, இதுக்கே எங்க நேரம் எல்லாம் போகுது. இத பத்தி பேச கூட எங்களுக்கு வார்த்தையே இல்ல லேடிஸ்க்கு. என்ன சொல்றாங்க, ஈவ் டீசிங், அது ஏதோ அழகான வார்த்தையை சொல்லிட்டாங்க. எவ்வளவு அருவருப்பமான வேலையை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பத்தி சொல்ல கூட எங்களுக்கு ஒழுங்கான வார்த்தை கூட தமிழ்ல இல்ல பாரு. ஈவ் டீசிங், பொம்பளைங்களை கலாய்க்கிறதுக்கு அழகான பேரை கொடுத்துடுறீங்க. உங்களுக்கு எல்லாம் என்ன பேரு? ரோட் சைடு ரோமியோ, ஏதோ அழகான பேரை கொடுத்துட்டாங்க. நோண்டி பயில்கள்னு தான் சொல்லணும். எங்களை போட்டு தினம் நோண்டிக்கிட்டே இருக்கீங்க. இவங்களை எப்படி சமாளிக்கிறதுங்கிறதே எங்களுக்கு நாள் பூரா போக்கஸ் போயிட்டா நாங்க எப்படிதான் எங்க வாழ்க்கையில முன்னேறது? அதுக்காக தான் எங்களுக்கு தனியா இடஒதுக்கீடு எல்லாம் இருக்கு. எங்களுக்கு இடம் கொடுக்குறாங்க, ஃப்ரீயா பஸ்ல போக டிக்கெட் எல்லாம் கிடைக்குது.
இப்ப இந்த பஸ்ல இருக்க சீட்ல நான் உட்கார்ந்துருக்கிறதுக்கு உங்களுக்கு இவ்வளோ எரியுது. இன்னும் நான் பெருசாகி எவ்வளவு பெரிய பதவியில இருக்க சீட்லலாம் உட்கார போறேன். அப்ப பாக்கணும் உங்களோட ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்குன்ட்டு.
நீ வீட்ல இருந்து வர சொல்ல பொண்ணுங்களை பம்புழுக்கிறதுக்குன்னே புறப்பட்டு வந்துட்டு நிக்கிறியா நீ? உன் மூஞ்சில என் பீச்சாங்க வெக்க.
இனிமே ஆம்பளைங்களுக்கு பஸ்ல சீட்டே வேணாம்.
பஸ்ல இருக்கிற இந்த சீட்டு எல்லா பெண்களுக்கும் சமம். அவங்க எந்த ஜாதியா வேணா இருக்கலாம். ஏழை, பணக்காரங்க, படிச்சவ, படிக்காதவ, வேலைக்கு போறவங்க, போகாதவங்க, சின்ன வயசு, வயசானவங்க, எல்லாருக்கும் இந்த சீட்டு இலவசம். இதுல உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கன்ட்டே இல்லை. இந்த பஸ்ல இருக்கிற சீட்டு இருக்கு, இது எல்லா பெண்களுக்குமே சமம். ஏன்னா எல்லா பெண்களுமே பாதிக்கப்பட்டிருக்காங்க ஆணாதிக்கத்தினால. இந்த சீட்டு ஒதுக்கீடு ஒரு சின்ன துவக்கம் தான். யாரு வேணா இந்த சீட்ல உட்காரலாம், இன்னும் பல சீட்லயே போய் உட்காரலாம். இதுக்கே எரியறீங்க, அன்னைக்கு என்ன பண்ண போறீங்க?
எங்களுக்கு எந்த சீட்டும் வேணாம், எல்லா சீட்லையும் நீங்களே உட்காந்துக்கோங்க. வாயா.
இன்னும் சில சீட்ஸ் உருவாகவே இல்லை. ஆண்கள் இதுவரையும் உட்காராத சீட்ல எல்லாம் பெண்கள் நாங்க போய் உட்கார போறோம்.
சூப்பர்க்கா.